அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு வலிகண்ட வரிகள் வார்த்தெடுத்த தத்துவங்கள். வலிகண்ட எல்லோரும் வரிகளாக எழுதியதை வலிகண்ட எல்லோரும் வரிகளாக எழுதியதை உளி கொண்டு செதுக்கினாலும் ஒரு நாளும் சாகாது. ஏமாற்றம் எத்தனையோ அத்தனையும் அனுபவித்து ஏமாற்றம் எத்தனையோ அத்தனையும் அனுபவித்து அதை எதிர்த்து போராடி அன்று அடைந்த வெற்றி பல. அதுவும் ஒரு பாடமாக ஆழ்ந்து அறிந்து எழுதியது அதுவும் ஒரு பாடமாக ஆழ்ந்து அறிந்து எழுதியது. காயம்பட்ட மனது கூட கண்ணீர் சிந்தி அழுததுண்டு காயம்பட்ட மனது கூட கண்ணீர் சிந்தி அழுததுண்டு. கோபமுடன் பேசியதால் சாபம் கூட வந்ததுண்டு கோபமுடன் பேசியதால் சாபம் கூட வந்ததுண்டு. சேர்த்து வைத்து எழுதியதால் சோர்ந்து போன காலம் உண்டு. கண்மூடித்தனமாக ஆசையாக பாசம் வைத்து கண்மூடித்தனமாக ஆசையாக பாசம் வைத்து வேஷமென்று தெரிந்த பின்பு வெந்து மனம் பழித்ததுண்டு. மனம் வெறுத்து வாழ்ந்தபடி மகிழ்ச்சியின்றி இருந்த காலம் மனம் வெறுத்து வாழ்ந்தபடி மகிழ்ச்சியின்றி இருந்த காலம் மதிப்பு கூட்டு வரியைப் போல மறக்க முடியா நிகழ்காலம். இதுபோன்று எத்தனையோ அத்தனையும் ஒன்றாக்கி இதுபோன்று எத்தனையோ அத்தனையும் ஒன்றாக்கி வருங்கால சந்ததிகள் வலிமையான இதயம் கொள்ள வாழ்க்கையினை எதிர்கொண்டு வழிமுறையை வகுத்தெடுக்க வாழ்க்கையினை எதிர்கொண்டு வழிமுறையை வகுத்தெடுக்க வலிகண்டு வாழ்ந்தவர்கள் வார்த்தெடுத்த தத்துவங்கள். வாழ்க்கையெனும் தத்துவத்தை வாகாக கண்டறிந்து வாழ்க்கையெனும் தத்துவத்தை வாகாக கண்டறிந்து வையகத்தில் வாழ்வதற்கு வேண்டியதை தெரிந்து கொண்டு மொத்தத்தையும் படித்தறிந்து வித்தகனாய் வாழ்ந்திடுவீர் மொத்தத்தையும் படித்தறிந்து வித்தகனாய் வாழ்ந்திடுவீர். வலிகொண்டு வார்த்தவரை வாயார வாழ்த்திடுவீர். வலிகண்ட எல்லோரும் வரிகளாக எழுதியதை உளி கொண்டு செதுக்கினாலும் ஒரு நாளும் சாகாது. ஏமாற்றம் எத்தனையோ அத்தனையும் அனுபவித்து அதை எதிர்த்து போராடி அன்று அடைந்த வெற்றி பல. அதுவும் ஒரு பாடமாக ஆழ்ந்து அறிந்து எழுதியது. காயம்பட்ட மனது கூட கண்ணீர் சிந்தி அழுததுண்டு.
கோபமுடன் பேசியதால் சாபம் கூட வந்ததுண்டு. சேர்த்து வைத்து எழுதியதால் சோர்ந்து போன காலம் உண்டு. கண்மூடித்தனமாக ஆசையாக பாசம் வைத்து வேஷமென்று தெரிந்த பின்பு வெந்து மனம் பழித்ததுண்டு. மனம் வெறுத்து வாழ்ந்தபடி மகிழ்ச்சியின்றி இருந்த காலம் மதிப்பு கூட்டு வரியைப் போல மறக்க முடியா நிகழ்காலம். இதுபோன்று எத்தனையோ அத்தனையும் ஒன்றாக்கி வருங்கால சந்ததிகள் வலிமையான இதயம் கொள்ள வாழ்க்கையினை எதிர்கொண்டு வழிமுறையை வகுத்தெடுக்க வலிகண்டு வாழ்ந்தவர்கள் வார்த்தெடுத்த தத்துவங்கள். வாழ்க்கை எனும் தத்துவத்தை வாகாக கண்டறிந்து வையகத்தில் வாழ்வதற்கு வேண்டியதை தெரிந்து கொண்டு மொத்தத்தையும் படித்தறிந்து வித்தகனாய் வாழ்ந்திடுவீர். மொத்தத்தையும் படித்தறிந்து வித்தகனாய் வாழ்ந்திடுவீர். வலிகொண்டு வார்த்தவரை வாயார வாழ்த்திடுவீர். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.